பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா தாளக்கோட்டை புதூர்ல ரமேஷ் அண்ணனுடைய தோட்டத்தில் இருக்கிறோம். தர்பூசணி வந்து அதிகமாக நடவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சவாலாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா டெம்பரேச்சர். அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கும்போது பூ வந்து நிற்காது. பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கிறனால செடி வந்து முரணை அடித்து விளைச்சல் வந்து ரொம்ப குறையும். அதுக்காக சமீப காலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா விவசாயிகள் வந்து மல்ச்சிங் சீட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே கிராப் கவர் அப்படிங்கிற ஒரு கவரை வந்து மேலே போட்டுட்டு ரெண்டு சைடுலேயும் மண்ணை போட்டு மூடி விட்டுருவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகுன்னா பூச்சிகள் உள்ள நுழையாது. டெம்பரேச்சர் ஒரு சீதோஷ நிலை ஒரே மாதிரி இருக்கிறனால செடி வந்து வாட்டம் கொடுக்காம ஒரு ஏசியில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கிறதுனால உங்கள் செடி வந்து எந்த விதமான வெயில் பாதிப்பும் இல்லாமல் செடி வந்து ஆரோக்கியமாக வரும். இன்னைக்கு வந்து ரமேஷ் அண்ணன் வந்து ஒரு புதிய முயற்சி வந்து இங்கே எடுத்திருக்காரு. ஒரு ஸ்டிக்கு மாதிரி மேலே ஒரு எட்டு அடி ஸ்டிக் இந்த பக்கமும் அந்த பக்கம் வச்சுட்டு ஒரு வளைவு மாதிரி ஏற்படுத்தி ஒரு சின்ன ஒரு கிளாம்ப் மாதிரி வச்சு அதுக்குள்ளே போட்டு விட்டுருக்காரு. அதை பற்றி கேட்போம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிராப் கவர் நார்மலாக போடுற கிராப் கவர் வந்து திடீர்னு எடுக்க முடியாது எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது,
உள்ளே எப்படி இருக்குது அது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து மேலே தூக்கிட்டே வரும்.
தூக்கிட்டு
அதை வந்து நம்ம இது பண்ண முடியாதுன்னு இதை வந்து மேலேயும் கீழே அட்ஜஸ்டபிள் பண்ணணும்னா நம்ம அதுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கு தேவைப்படும்.
ஸ்டிக்கு தேவை.
அந்த ஸ்டிக்கு போட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து இந்த கிளிப்பு இந்த கிளிப்பு குத்திட்டோம்னா நம்ம மேலே எடுத்துக்கலாம், கீழே இது பண்ணிக்கலாம். இப்போ இது போட்டிங்கன்னா இருபத்தஞ்சு நாள் இது வந்து ஃபுல்லாக வந்து இது வந்து மூணாவது நாள் கவர் பண்ணிடுறேங்க, இருபத்தஞ்சாவது நாளுங்க.
ம் எத்தனை நாள் போடுறீங்க? அது எடுக்கிறது எத்தனை நாள்?
அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நார்மலாக ஃபுல்லாக மண்ணு போட்டுட்டு எடுத்தீங்கன்னா ஒரே நாள் எடுத்துருவீங்க.
ம்
ஒரே நாள் எடுத்துட்டோம்னா இது வந்து தாங்காது, வெயிலுக்கு தாங்காது.
வெயிலுக்கு
அதனால இந்த கிளிப்பு போட்டுவிட்டு கொஞ்சம் தூக்கி விட்டுட்டோம்னா நம்ம வெப்ப காற்று வந்து உள்ளே போய்க்கும்.
உள்ள போக ஆரம்பிக்கும்.
உள்ளே போகும்போது என்னன்னா அது வந்து அட்ஜ அட்ஜஸ்டபிள் ஆயிருங்க.
அந்த டெம்பரேச்சருக்கு மார்க்க ஆரம்பிக்கும்.
ஆமாங்க, ஏசி ரூமில் வெறும் கதவை மட்டும் நீக்கி வைக்கிற மாதிரி அவ்வளோதான்.
ரைட் ரைட்.
அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்காற்று உள்ள வாங்கிக்கும், அது பழகிக்கு.
ம் செடி பழகிக்கும்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஏசி ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
அது மாதிரி எல்லா கிராப் கவரும் எலி எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்ததுதான்.
ஓ ரொம்ப நல்லா இருக்கு.
அதாவது வந்து இது இது எல்லாமே வந்து அப்படி எடுத்தது. ஆனால் திடீர்னு எடுத்தோம்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வாடிடுது. இது நார்மலாக பண்ணுற கிராப் கவரில் வர ஒரு பெரிய பிரச்சனை.
பிரச்சனை.
செலவும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மடங்கு காசு தான் அதிகம்.
ஆ ம்
இது வந்து ரீயூஸ் ஆயிருங்க. இந்த ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ஐவிஆர்சிஎல் கம்பெனியில் எடுத்தது. இது வந்து ஒரு முப்பது வருஷம் கேரண்டியே கொடுக்குறாங்க.
ஓகே. முப்பது வருஷம்.
இது எது இல்லை, இது வந்து இருபத்தி எட்டு ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட் வருது?
எட்டு அடி ஸ்டிக்கு.
இந்த கிளாம்ப் என்ன ரேட் வருது?
இது வந்து ரெண்டு ரூபா வருதுங்க.
ரெண்டு ரூபா. ஒரு செடிக்கு எத்தனை கிளாம்ப்?
மூணு வேணுங்க.
ஒரு ஏக்கராவுக்கு நம்மளுக்கு செலவு எவ்வளோ ஆகுது
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தையாயிரம் ரூபா வருங்க நம்ம வாங்குறது.
எக்ஸ்ட்ராவா? ஆனால் லைஃப் டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
லைஃப் டைமாக அடுத்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை ரெண்ட்டுக்கும் கொடுத்துக்கலாம்.
ம்
அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வாங்கிட்டு நாம போடலினாலும் இப்போ நான் இப்போ ஒரு முப்பது நாளுங்க. இது முப்பது நாளுக்கு அப்புறம் இது ஃபுல்லாக எல்லாம் சுருட்டிடலாம்.
ம்
இன்னொரு ஃபீல்டு போட்டிங்கன்னா அதை கொண்டு போய் போட்டுக்கலாம்.
அதான்.
இதுக்கு வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து தேவைப்படுறது முப்பது நாளைக்கே போதும். அந்த முப்பது நாள் நம்ம உள்ள பூச்சியோ இல்லை எதுவும் வராத கிளைமேட்டை செட் பண்ணிட்டோம்னா, இப்போ பாருங்க, இப்போ கரெக்டாக டைம் இந்த வெயில் அடிக்குது, ஏதாச்சும் வந்து வாட்டம் இருக்கா?
ம்.
எதுவுமே வாட்டம் இல்லை, தலை தலைனே இருக்கு.
வாட்டர்.
இதுக்கு வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து இருபதாவது நாள் தூக்கி விடணும்.
ஆ. ம்.
கீழே இருக்கிறத மட்டும் ஸ்டிக்கு தூக்கி விடணும்.
ம்.
அடுத்து முப்பதாவது நாள் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி சுத்தமாக கவர் பண்ணி எடுத்துடலாம்.
ம். அதான் புரியுதுங்கண்ணா. ஆனால் என்னன்னா டைரெக்டாக இருபத்தி நாலாவது நாள் நம்ம முடிஞ்சு இருபத்தஞ்சு நாள் டப்புன்னு ஓப்பன் பண்ணோம்னா செடி வந்து அந்த வெயிலுக்கு வந்து தாங்காது.
ஆ தாங்காது,
இப்போ நீங்கள் இருபத்தி ஒன்றாவது நாள் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு தூக்கி விட்றீங்க, இருபத்தி ரெண்டாவது நாள் தூக்கி விட்றீங்க, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சாவது நாள் சுத்தமாக எடுக்கும்போது அந்த டெம்பரேச்சருக்கு வந்து செடி வந்து பழகிக்குது.
தூக்கி விடணும், எடுத்து பழகிக்குது,
அப்போ வந்து எந்த விதமான பாதிப்பும் சடனாக வர்றதுனால உங்களுக்கு செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா பார்க்க முடியுது.
உள்ள வர்றதில்ல.
இதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கீங்க?
ஆனா உரங்கள் பார்த்தீங்கன்னா அதான் நம்மளது ஆட்டு பண்ணை இருக்குங்க. நம்ம ஆட்டு பண்ணை இருக்குங்காட்டி ஆட்டு புழக்கியே அதிகமாக கொடுப்போம்.
ம். கொடுக்குறீங்க.
அதுக்கப்புறம் அந்த பவுடர் கொடுக்குறோம்.
பவுட்ரு
அதுக்கப்புறம் இந்த இதுல வேர் எனக்கு என்ன பிரச்சனை வருங்கன்னா வேர் பிரச்சனை நிறைய வரும். அதுக்கு வந்து நம்ம பேக்கில் இருக்கிறது தான் எல்லாமே கொடுத்துருவேன். அந்த சூடோ வெரடி அந்த இருக்கிறது எல்லாமே கொடுத்துருவோம்.
கொடுத்து
உரம் வந்து கம்மியாக கொடுத்தோம்னாவே எனக்கு இந்த அளவுக்கு செட்டிங் வந்திருக்குங்க.
இந்த அளவுக்கு இருக்கு செட்டிங். எனக்கு பார்த்தா பண்றீங்க இல்லை.
ஏன்னா இது வந்து ரெண்டு வருஷமா நான் பண்றேன். மொதல் வருஷம் எனக்கு இந்த ஈல்டெல்லாம் எல்லாம் வரல, வேர் வரல, நிறைய செத்து போனது அதிகம்.
ஆ. ஆ.
நம்ம கொடுக்குற தண்ணி பத்தாம போனா அது மாதிரி ஆயிரும். ஏன்னா இதை கொடுக்கும்போது தண்ணி அதிகப்படியான தண்ணி தேவைப்படுது.
ம். ம்.
ஏன்னா இந்த காலத்துல மண்ணை பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஈரம் இருந்தாலும் அதுல வந்து மண்ணு வந்து ஈரமாவே இருக்காது. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க மழை காலத்துல வந்து மழை கொட கொடன்னு ஊத்துனாலும் நம்மளால வெள்ளாமை எடுக்க முடியும்.
மற்ற பக்கம் செட்டிங்ஸ் இல்லைங்கிறாங்க. உங்களுக்கு எத்தனை செட்டிங்ஸ் இருக்குங்க?
ஆனா ஒரு செடிக்கு இப்போ வந்து ஆறு டு எட்டு பிஞ்சு இருக்கு.
ஆறு பிஞ்சு இருக்குது.
அதை அத்தனையும் வந்து நான் வந்து பெருசு பண்ண முடியுமாங்கிறது தான் இப்ப என்னுடைய கவனமா இருக்கு.
ஒரு சந்தேகத்துல இருக்கிறீங்க. கண்டிப்பா பண்ணலாங்கண்ணா. தண்டு வெடிப்பு இல்லை.
தண்டு வெடிப்பு இல்லைங்கண்ணா.
ம்.
தண்டு வெடிப்பு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது இருக்கு.
சூடோமோனாஸ் வெரைட்டி எல்லாம் கொடுத்துட்றோம்.
அதாங்க நம்ம மெயினா வந்து உரத்தை வந்து அதிகமா கொடுத்து துணிக்கலைன்னா வளர்ச்சி இல்லைன்னா தான் நம்ம உரத்துக்கு போகணும். இங்க தேவையான வளர்ச்சி இருக்கு, அது ஏன் அதிகமா கொடுக்கணும்னு கொடுக்கல.
இதுக்கு ஒரு இருக்கு,
ஒரு நாள் கொடுத்ததுக்கே தண்டு வெடிப்பு வந்துச்சு, அதோட ஸ்டாப் பண்ணிட்டுங்க.
நிறுத்திட்டீங்க. இப்போ என்னென்ன ரசாயன உரங்கள் மூணு கொடுத்தேன்னு சொன்னீங்க, என்னென்ன கொடுத்தீங்க?
ஆமாங்க, ஆல் டுவெண்ட்டிங்க, பிஆர்ல இருக்கிற ஆல் டுவெண்ட்டி கொடுத்தேன்.
ஆல் டுவெண்ட்டி.
அதுக்கப்புறம் பதிமூணு சைபர் நாற்பத்தஞ்சு சிஎன் கொடுத்தோன்னே எனக்கு வெடிச்சது.
ஆ. வெடிச்சது அதிகமாக இருக்குன்னா ஆட்டம் ஆட்டம் புழக்கிலேயே உங்களுக்கு வந்துடும்.
ஏன்னா என்னோடது வந்து நைட்ரேட் அதிகம், அதில் வந்து ஆட்டம் முளைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக போடும்போது இருக்கு, அதை கொடுத்தோன்னே வெடிச்சது, அதனால அதை விட்டுட்டோம். இந்த ரெண்டு மட்டும் ஜெல்லு, ஏதோ பயோல ஜெல்லு கொடுக்குறது எல்லாமே கொடுக்கு, சூட விரடி, அவ்வளோதாங்க.
ஜெல் ஜெல் அப்புறம் அது போல் நார்மலாக சூடோமோனாஸ் வெரைட்டி தான். அவ்வளோ. ரெண்டே மூட்டை தான் இந்த ஃபீல்டுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க, அது வரைக்கும் கொடுத்துருக்கு. இன்னைக்கு வந்து தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு.
இருபத்தி ஏழு நாள் ஆயிருக்கு. ஏன்னா தர்பூசணினாவே செலவு அதிக அதிகம்னு பயப்படுத்தி வச்சிடறாங்க.
இல்லை இல்லைங்க, அது அதுதான். அது ஏன்னா நான் ரெண்டு வருஷம் நான் பண்ணிட்டு இருந்தங்காட்டி தக்க தக்காளி கத்திரி இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருந்து அதுக்கு கொடுத்தங்காட்டி அது போதுங்க.
தெரிஞ்சுட்டீங்க பாருங்கன்னா அதுக்கான உரங்கள் கொடுத்துருக்கீங்க, அதை எடுத்து
இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு அடி ஷீட்டுங்க, மைக்ரான் தேர்ட்டி மைக்ரான்.
தேர்ட்டி மைக்ரான்
இது மிளகா செடி உள்ள போட்டிருக்கேன். மிளகா பொறிக்கிற வரைக்குமே எனக்கு வந்து இந்த கிளிப்பு வந்து தூக்கி விட்டுட்டு மிளகாய் பொறிச்சுக்கணும், மறுபடியும் போத்தி விட்டுக்கணும். ஏன்னா இந்த தர்பூசணி மாதிரியே தான் மிளகாயோட இதுவும் வெயிலுக்கு வந்து பேன் ரொம்ப வந்து வராதுங்க.
வேணும். மிளகாய்க்காகத்தான் நீங்கள் இல்லைன்னா தர்பூசணிக்குன்னா ஆறு அடி கிளாம்ப் போடணும்,
ஆறு அடி போதுங்க. இது மிளகாய்க்காக தான் எட்டு அடி ஸ்டிக் போட்டிருக்குங்க.
எட்டு அடி போட்டிருக்கீங்க.
இது போடும்போது மூணு நூல் கட்டிட்டோம்னா இன்னுமே டெம்பருங்க.
ஆ இந்த பக்கம் அதாவது ஆ இங்கே ஒன்று சென்டர் ஒன்று, ரெண்டு சைட்லேயும் ஒன்று
ஆமாங்க, இந்த நூல் வந்து இதுல போறது வந்து ரெண்டு சைடு போட்டுட்டோம்னா கிளிப் வந்து நின்னுக்கு காத்துக்கு தாங்கும். இல்லைன்னா வந்து இது வந்து எல்லாரும் அடுத்த கொஸ்டின் வரும், இது வந்து இவ்வளவு போடுற ஹைட் போட்டோம்னா சித்திரை வையாசி காத்துக்கு வந்து தாங்காது.
ம் தாங்காது.
அப்போ வந்து நம்ம வந்து டொயின் போட்டு இங்க வந்து சைடு ஸ்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அதுக்கு இதா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இப்போ பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கு உங்களுக்கு.
இப்போ வரைக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது இதே மாதிரி காய் வந்துருச்சுன்னா இதுல வந்து நம்ம வந்து வெற்றி.
ஆ ஆ ஆனால் ஆனால் இது விவசாயிகள் வந்து எங்கே வாங்கலாங்கிறது ஏதாவது நம்பர் இருக்குங்களாண்ணா?
ஆ ஆ தொண்ணூத்தி ஆறு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு ரெண்டு சைபர் ரெண்டு ஒன்று.
உங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கூட உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. நம்பர் கீழே நம்ம போட்டு விட்றோம். அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. ஆனால் யாராச்சும் கேட்டாலும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஏன் கேட்டால் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாங்க. இப்போ தாளவாடியிலலாம் நம்மளை பார்த்துட்டு போட்டு இப்போ ரெண்டு மூணு ஃபீல்டு வந்து இப்போ இதே மாதிரி வந்து ஆ இங்கே வந்து நாங்கள் பண்ணியிருக்கோங்க.
இப்போ இந்த பக்கம் நீங்கள் தான் புதுமையாக பண்ணியிருக்கீங்க,
அங்கே வந்து இப்போ மிளகாய்க்கு கத்திரிக்கு வரைக்கும் முதற்கொண்டு போட்டிருக்காங்க.
போடுறாங்க, நல்ல யூஸாக இருக்கு.
நல்ல யூஸாக இருக்குது. நம்மளுக்கு சொன்னது வந்து அவர் ருத்ரசாமி என்ன சொன்னாருங்க, நர்சரிக்காரர் அவர் அவர் சொல்லி தான் நம்ம இது பண்ணது.
ஓ, இங்கே ஆ நர்சரிக்கு.
அவர் இது பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆ உத்தரசாமி அண்ணன் ரொம்ப நல்லாவும் பண்ணுவார், சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆ அவர் அவர்கிட்ட எல்லாமே கே ஆ அவர்கிட்ட கேட்டு தான் இது எல்லாமே வந்து அவர் தான் வந்து அவர் மூலியமா லிங்க்ல தான் நம்மளுக்கு வாங்கினது.
தர்பூசணி எல்லாமே நல்லா பண்ணுறாரு நிறைய.
இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
நம்மளோட ஐடியா அவரோட யூஸ் அதுதான் வருது.
ஆ ஒரு வார்த்தை இன்னும் ரமேஷ் அண்ணனையும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்க அங்கே தெரிஞ்சவங்க அங்கே இருந்தாலும் தொடர்பு கொண்டாலும் சந்தோஷம் தான். ஏன்னா விவசாயிகள் வந்து ஒவ்வொரு ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளை ஏதாவது ஒரு இடத்துல பலன் அடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் எடுத்து நீங்கள் தர்பூசணி நல்ல லாபத்தை அடையணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.